வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு அக்னீஸ்வரர் சுவாமி திருக்கோவில் கஞ்சனூர். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சுவாமி அக்னீஸ்வரர், அம்பாள் கற்பகாம்பாள், மூர்த்தி அக்னீஸ்வரர், தீர்த்தம் அக்னி தீர்த்தம், பரசர தீர்த்தம். தல சிறப்பு: இத்தலம் நவகிரக தலங்களில் சுக்கிரன் தலமாக விளங்குகிறது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்தில் காவேரிக்கு வடக்கே கும்பகோணத்தில் இருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது கஞ்சனூர் அக்னீஸ்வரர் கோவில். தேவாரம் பெரிய புராணம் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இது 36வது தலமாகும். இந்த கோவில் மதுரை ஆதீனத்திற்கு உட்பட்டதாக திகழ்கிறது. இது நவகிரக ஸ்தலங்களில் சுக்கிரனுடைய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. மூலவராக அக்னீஸ்வரரும் தாயாராக கற்பகாம்பிகையும் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். தலவிருட்சமாக புரச மரமும் தீர்த்தமாக அக்னி தீர்த்தமும் உள்ளது. சிவபெருமான் பராசர முனிவருக்கு முக்தி தாண்டவம் ஆடி நீங்கி அருளிய தலம், பிரம்மனுக்கு திருமணக்காட்சி தந்த தலம், அக்னிக்கு உண்டான சோகை நோயை தீர்த்த தலம், சந்திரனின் சாபம் நீக்கிய தலமாகவும் உள்ளது. அது மட்டுமின்றி கம்சன் என்னும் மன்னனின் உடற்பிணி நீக்கிய தலம், கலிக்காமருக்கு திருமணம் நடந்த தலம், மானக்கஞ்சாரர் அவதரித்து வழிபட்ட தலம், மேலும் பஞ்சாட்சர மகிமையை வெளிப்படுத்திய ஹரதத்தர் அவதார தலம், வடக்கு நோக்கி ஓடும் காவேரி கரையில் அமைந்த தலம் என பல புராண வரலாறுகளை தன்னகத்தே கொண்டது. இந்த தலம் நம்மை ஆளும் நவகிரகங்களில் ஒன்றான சுக்கிரனுக்குரிய பரிகார தலமாகவும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றாலும் சிறப்பு பெற்ற திருக்கஞ்சனூரில் கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள தல மூலவரான அக்னீஸ்வர சுவாமி கிழக்கு நோக்கிய சன்னதியில் சுயம்பு மூர்த்தியாக உயர்ந்த பானத்துடன் சுக்கிர பகவானாக லிங்க வடிவத்தில் அருள்பாலிக்கிறார். பிரம்மதேவருக்கு திருமணக்கோலம் காட்டி அருளியதால் இறைவன் சன்னதிக்கு வலதுபுறம் தனி சன்னதியில் அன்னை கற்பகாம்பாள் காட்சி தருகிறாள். முன்னொரு காலத்தில் கஞ்சனூரில் சுக்கிரன் ஸ்தலத்தில் வைணவராக வாசுதேவருக்கு ஓர் குழந்தை பிறந்தது. அவர் நாராயணனே தனக்கு குழந்தையாக பிறந்ததாக கருதி குழந்தைக்கு சுதர்சனர் என பெயரிட்டார். வைணவ குடும்பத்தில் பிறந்தாலும் அக்குழந்தை சிவபக்தியில் சிறந்து விளங்கியது. சிறு வயதிலேயே சிவனின் மேல் ஈடுபாடு கொண்டு சிவபக்தர்களோடு இருந்தது. வீட்டில் தாயிட்ட நாமத்தையும் சூரணத்தையும் அளித்து விபூதி ருத்ராட்சம் அணிவதையே விரும்பியது. எப்போதும் சிவன் கோவிலேயே இருந்தது. விளையாடும் இடமே சிவன் கோவில் என தினமும் கோவிலிலே விளையாடியது.
சுதர்சனிடம் அவரது தந்தை எவ்வளவோ எடுத்து கூறியும் விபூதியும் ருத்ராட்சமுமே பிடித்ததாயிருந்தது. பூணூல் கல்யாணம் செய்வித்து நாம் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, நாமத்தையும் சூரணத்தையும் இட வேண்டும் என கரராக சுதர்சனின் தந்தை சொல்லியும் கேட்கவில்லை. மாலை நேரத்தில் வீடு திரும்பிய மகனை தூணில் கட்டி வைத்து அடித்தார். பயனில்லை. மாறாக சிவன் கோவிலுக்கே போனார். தன் பேச்சை கேட்காதவரை இனி வீட்டில் இடமில்லை, உணவளிக்க கூடாதென்று சொல்லி வீட்டை விட்டு குழந்தையான சுதர்சனரை வெளியே அனுப்பினார். நேராக அக்னீஸ்வரர் ஆலயம் சென்று அக்னீஸ்வரரையும் கற்பகாம்பியையும் வலம் வந்து துதித்து ஸ்ரீ தட்சணாமூர்த்தி சுவாமிக்கு எதிரே தியானத்தில் அமர்ந்தான் சுதர்சன். சிவபெருமானை துதித்தான். தன் மீது கருணை காட்டி அருள் புரிய வேண்டினான். இறுதியில் சோர்ந்து விழுந்து விட்டான். பார்வதி தேவியுடன் ரிஷபாருடராய் சிவபெருமான் காட்சியளித்தார். சிவபெருமான் சுதர்சனிடம், அப்பா, உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று சொன்னார். குழந்தையும் பகவானுடைய திருவடிகளை விட்டு பிரியாத வரம் கேட்டான். சகல வேதங்களையும் சாஸ்திரங்களையும் அருளினார் பெருமான். அவனுக்கு எல்லா கலைகளும் வருமாறு வரமளித்தார். பின்னர் அவனை கருணையினால் நோக்கி, நீ உனது உடல், பொருள், ஆவி மூன்றையும் ஹரனாகிய எனக்கு தத்தம் செய்து விட்டபடியால் உனக்கு ஹரதத்தன் என்ற தீட்சா நாமம் தந்தோம். உனக்கு எல்லா கலைகளும் யாமே உபதேசித்தோம் என்று அருளினார். தட்சணாமூர்த்தியாக அமர்ந்து குழந்தைக்கு தனது மலர்களையால் விபூதியிட்டு ருத்ராட்ச மாலை அணிவித்து பஞ்சாட்சர உபதேசம் செய்து ஸ்படிக லிங்கம் கொடுத்து சிவபூஜா வித்தையும் தாமே உபதேசித்தார். வீட்டிற்கு நள்ளிரவில் சுதர்சன் திரும்பினார். தன் தாயிடம் நடந்ததை சொன்னார். அவரது தந்தை வீட்டுக்குள் விட முடியாது என்றார். தந்தைக்கும் மகனுக்கும் வாக்குவாதம் முன்றியது. பொழுதும் விடிந்தது. அந்த ஊரில் இருந்த வைணவர்கள் ஒன்று கூடி, இதனை நாங்கள் ஏற்க மாட்டோம். இவ்வூரில் உள்ள வரதராஜ பெருமான் கோவிலில் அக்னி வளர்த்து அதற்கு மேல் பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலியில் அமர்ந்தபடி இவன் சிவனே பரம்பொருள் என்று நிரூபிக்க வேண்டும். முடியாது போனால் தீக்கு இரையாக வேண்டும் என்கிறார்கள். ஹரதரும் அக்னீஸ்வரரை வழிபட்டு பெருமாள் கோவிலுக்கு சென்று தீக்குழியின் மீது அமைக்கப்பட்ட காய்ச்சிய முக்காலியில் அமர்ந்து வேத புராணங்கள் சிவனே பரம்பொருள் என்று கூறியுள்ளபடியால் இந்த முக்காலி அடியேனுக்கு குளிரட்டும் என்று கூறி சிவபரத்வ ஸ்லோகத்தையும் 22 நிரூபணங்கள் அடங்கிய பஞ்சாத்தர ஸ்லோகங்களையும் கூறி அருளியவுடன் முக்காலி குளிர்ந்தது. தேவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். அனைவரும் ஹரதத்திடம் தம்மை மன்னிக்க வேண்டினார்.
ஹரதத்தரும் உபதேசித்து அருள் செய்த தட்சணாமூர்த்தி திருவுருவில் ஹரதத்தரின் உருவமும் உள்ளது. மூர்த்தியை சுதர்சனரை ஆட்கொண்டு சுதர்சனருக்கு ஹரதத்தர் என பெயரளித்து சிவநாம தீட்சை செய்தவர். இக்க வச்சியை சித்திகரிக்கும் உருவம் இவ்வூர் பெருமாள் கோவிலும் உள்ளது. பெருமாள் கோவிலிலும் அக்னீஸ்வரர் கற்பகாம்பாள் எழுந்தருளியுள்ளனர். நவகிரகங்களில் முக்கிய சுபக்கிரகமாக விளங்கும் சுக்கிரன் பார்க்கவன் என்று அழைக்கப்பட்டான். புனித தலங்களில் மிக முக்கியமாக கருதப்படுவது இந்த கோவிலும் ஒன்று. இங்கே பக்தர்கள் அதிக அளவில் வருகை தந்து தரிசனம் செய்கிறார்கள். கஞ்சம் என்றால் தாமரையில் இருப்பவன் என்று பொருள். அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட தலமானதால் இத்தலத்திற்கு கஞ்சனூர் என பெயர் ஏற்பட்டுள்ளது. நவகிரக தலங்களுக்குள் சுக்கிரன் தலம் இது. இக்கோயிலில் மூலவரான அக்னீஸ்வரர் திருநாமத்துடன் சற்று பெரிய வடிவமாக காட்சி தருகிறார். சிவபெருமான் அருகே அம்பிகை கற்பக நாயகி திருநாமத்துடன் அருள் புரிகிறார். சுவாமியும் அம்பாளும் கிழக்கு நோக்கி ஒரே திசையில் காட்சி தருகிறார்கள். இவ்விருவருக்கும் இடையில் சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. இத்தகைய காட்சி சோமாஸ்கந்த தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. 63 நாயன்மார்களின் ஒருவரான மானக்கஞ்சசார நாயனார் முக்தி அடைந்த திருத்தலம் இது. இத்தலம்தான் பிரம்மா, அக்னி, கம்சன் ஆகியோர் வந்து வழிபட்ட கோயில். கஞ்சனூர் கோயில் குறித்து திருநாவுக்கரசர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். கஞ்சனூர் திருக்கோவில் அக்னீஸ்வரருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில். வழக்கமாக சிவன் கோயில் போன்று அத்தனை விழாக்களும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. சிவராத்திரி விழா அதைவிட சிறப்பாக நடைபெறுகிறது. சிவனை வருடம் தொடங்கும் பொழுது வந்து வழிபடுவது சிறப்பான ஒன்றாக இப்பகுதி மக்கள் கருதுகிறார்கள். இந்த கோயில் வெள்ளி அதாவது சுக்கிரன் கிரகத்தை வழிபடுவதற்கான முக்கிய தலமாக விளங்குகிறது. காவேரி டெல்டா மாகாணத்தில் புகழ்பெற்ற 9 நவகிரக கோயில்களில் இதுவும் ஒன்று. இக்கோயிலில் சிவபெருமானே வெள்ளி கிரகத்தை குறித்து அதாவது சுக்கிரனை குறித்து சுருக்கமான சொற்பொழிவு அளிப்பதாக கூறுகிறார்கள். இந்த புனித கோயில் சூரியனார் கோயிலின் அருகே இருக்கிறது. தெற்கு வாசல் வாயிலாகத்தான் பக்தர்கள் இந்த கோயிலுக்குள் நுழைய வேண்டும். சிவன் மற்றும் பார்வதி தெய்வங்களின் சிலைகள் வலது பக்கத்திலும் விநாயகர் சிலை இடது பக்கத்திலும் இருக்கிறது. மகா மண்டபத்தில் பைரவர், சூரியன், சனி பகவான், சந்திரன் என நவகிரகங்களின் நால்வர் சன்னதி ஆகிய அமைந்துள்ளன.
பராசரருக்கு சித்த பிரம்மை நீங்கியது, பிரம்மனுக்கு திருமண காட்சி கொடுத்தது, அக்னி பகவானுக்கு உடனான சோகை நோயை தீர்த்தது, சந்திரனின் சாபம் தீர்த்தது, கம்சன் எனும் மன்னனின் உடற்பீணி நீக்கியது, கலிக்காமருக்கு திருமணம் நடந்தது, மானகஞ்சாரர் அவதரித்தது என பல சிறப்புகளையுடைய தலம். மேலும் பஞ்சாட்சர மகிமையை வெளிப்படுத்திய ஹரதத்த சிவாச்சாரியர் அவதரித்த தலமும் ஆகும். மகாபலியை காப்பாற்ற தன் கண்ணையே இழந்தவர் சுக்கிராச்சாரியர். எந்த கஷ்டம் வந்தாலும் தன்னை நம்பி வந்தவரை காப்பாற்ற வேண்டும் என்ற குணம் கொண்டவர்தான் அந்த சுக்கிராச்சாரியர். அவரது அருள் பெற கஞ்சனூர் தான் வர வேண்டும். நவகிரகங்களில் சுக்கிரன் ஆறாவது கிரகம் ஆவார். இவர் பிரம்ம தேவரின் மானச புத்திரனாகிய பிருகு முனிவருக்கும் பிலோசமைக்கும் பிறந்தவர். எனவே தான் இவருக்கு பார்க்கவன் என்ற பெயர் உருவானது. சிவபெருமான் அருளால் இறந்தவர்களை உயிர்பிழைக்க செய்யும் அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை கற்றவர் சுக்கிரன். இவர் வெள்ளை நிறம் கொண்டவர். வெண்தாமரையுடன் கருட வாகனத்தில் வீற்றிருப்பவர். முதலை வாகனமும் இவருக்கு உண்டு. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதியான இவர் பரணி, பூரணம், பூராடம் நட்சத்திரத்திற்கு உரியவர். சுக்கிர திசை 20 ஆண்டுகள் நடக்கும். ஒரு ராசியில் சஞ்சரிக்க இவருக்கு ஒரு மாத காலம் ஆகும். ஒரு முறை சுக்கிராச்சாரியாரால் விஷ்ணு பகவானுக்கு சுக்கிரதோஷம் ஏற்பட்டு விட்டது. அந்த தோஷத்தை நீக்க விஷ்ணு ஹரதத்தர் என்ற திருநாமத்துடன் இந்த கஞ்சனூரில் வந்து சிவபெருமானை வழிபட்டு தோஷம் நீங்க பெற்றவர் என புராணம் கூறுகிறது. சுக்கிரதோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் உள்ள சுக்கிரனுக்கும் அருகில் உள்ள ஐம்பொன் ஆள சிவபெருமானுக்கும் வழிபாடு செய்வது சிறப்பாகும். முன்பு கஞ்சனூரில் வாழ்ந்தவர் வாசுதேவர். இவர் வைணவர். இவருக்கு பிறந்த குழந்தையின் பெயர் சுதர்சனர். வைணவ குடும்பத்தில் பிறந்தாலும் அக்குழந்தை சிவபக்தியில் சிறந்து விளங்கியது. எந்த நேரமும் திருநீறு சிவநாமம் என சிவன் பக்தியாகவே இருந்தது. அந்த குழந்தை எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை. அதன் பிறகு அவ்வூர் மக்கள் சொல்லியவாறே பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலி மீது அந்த குழந்தையை அமர வைத்தார்கள். அப்பொழுது அந்த குழந்தை சிவமே பரம்பொருள் என 3 முறை கூறியது. அதை கண்டு மக்கள் வியந்தனர். இந்த காட்சியை சித்தரிக்கும் உருவம் இவ்வூரில் உள்ள பெருமாள் கோவிலிலும் அக்னீஸ்வரர் கோயிலும் உள்ள நடராஜ சன்னதியிலும் உள்ளது. பெருமாள் கோயிலிலும் அக்னீஸ்வரர், கற்பகாம்பாள் எழுந்தருளியுள்ளனர். உடல் பீனி, சோகை நோய், சித்தப்பிரம்மை, திருமணத்தடை ஆகியவை நீங்கவும் செல்வம் செழிக்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள்.
அவை நிறைவேறியதும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தியும் வழிபாடு செய்கிறார்கள்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.